அந்த வீட்டை எப்படியாவது நம்ம வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு மனோஜ் வந்துட்டு கடனை உடனே வாங்கி முப்பது லட்சத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதை வாங்கின ஹவுஸ் ஓனர் பார்த்தீங்கன்னா இவன் இழிச்சுவாயனா இருந்தாலும் பரவாயில்ல, பணத்தை இவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க சார் சாவி, இனிமேல் வந்துட்டு இது உங்க வீடு தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவர் பார்த்தீங்கன்னா அவரோட ஒய்ஃபை கூட்டிட்டு ஜூட்டு விட்டுறாரு. அது தெரியாத மனோஜ் ரோஹிணியை பார்த்தீங்கன்னா இந்த வீடு நம்மளுக்கே சொந்தமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட வீட்டில் வந்து எல்லாத்துக்கிட்டே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாருமே வாங்க, ரெண்டு நாள் வந்துட்டு அந்த வீட்டில் நம்ம சந்தோஷமா ஜாலியாக இருக்கலாம், அப்பதான் வந்துட்டு உங்களுக்கு அந்த வீடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமா வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. இங்கே வந்து பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. என்னடா மனோஜ் இவ்வளோ பெரிய வீடா, இது இன்னும் வீடு மாதிரியே இல்லடா, பெரிய மாளிகை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வாயை பொளக்குறாங்க. இங்கே ரவி, ஸ்ருதி, மீனா, முத்து எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா தான் இருக்கு. பரவாயில்லடா மனோஜ், சூப்பரா இருக்கு வீடு, இவ்வளோ பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டை சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா உண்மையான ஹவுஸ் ஓனர் அங்கே வராரு. வந்தவர் என்ன அவன் வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டா உள்ள என்ன ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆமா யார் நீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப மனோஜ் வந்துட்டு நான் தான் இந்த வீட்டை வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட அந்த ஓனர் வந்துட்டு எனது யார் வீட்டை யார் வாங்குறது அப்படின்னு சொல்றாங்க. அவர் அப்படி சொன்னது இங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியா இருக்குது. என்ன சொல்றீங்க அப்படிங்கவும் ஆமா இது நான் தான் வந்து அந்த கதிர்க்கு வாடகைக்கு விட்டுருந்தேன், இப்பதான் அவன் காலி பண்ணி போனா நீங்களே எப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட ரோஹிணி என்ன சொல்றீங்க, அப்ப அந்த ஆள் வந்து இங்க வாடகைக்கா இருந்தார் அப்படின்னு சொல்லவும் ஆமாமா. அப்ப மனோஜ் வந்துட்டு ஐயோ அந்த ஆள் கிட்ட தான் நான் வந்து இந்த வீட்டை வந்துட்டு முப்பது லட்சம் ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட ஹவுஸ் ஓனர் யார் வீட்டை வந்துட்டு யார் விற்கிறது, பாக்குறதுக்கு எல்லாரும் படிச்சவங்க மாதிரி தெரியுறீங்க, இப்படி வந்துட்டு ஏமாந்துருக்கீங்க, முதல்ல எல்லாரும் இங்கிருந்து காலி பண்ணி போங்க அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளாத குறைய எல்லாத்தையும் துரத்துறாரு. இங்க மொத்த குடும்பமும் மனோஜ் பாத்தீங்கன்னா காரி துப்புறாங்க.